அன்பான இறை மக்களே, உங்கள் அனைவரையும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்துகிறேன். இன்றைய நற்செய்தியில் ஆண்டவர் கூறுகிறார், விண்ணக வாழ்வில் சேர தகுதியுள்ள மக்கள் இறந்து உயிர்த்தெழும்போது அவர்கள் வானதூதர்களைப் போல் இருப்பார்கள். வானதூதர்கள் விண்ணகத்தில் எப்பொழுதும் ஆண்டவரை போற்றி புகழ்ந்து ஆராதித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவ்வாறு இந்த உயிர்த்தெழுந்த மக்களும் ஆண்டவரை போற்றி புகழ்ந்து ஆராதிப்பார்கள். உயிர்த்தெழுந்த பிறகு சாவு கிடையாது. எப்பொழுதும் அவர்கள் வானதூதர்களைப் போல் இருப்பார்கள். அப்படி விண்ணக வாழ்வில் நாம் சேர வேண்டும் என்றால் இந்த உலகத்தில் நாம் வாழும்போது தீமையை விட்டு நன்மை செய்து வாழ வேண்டும். ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து வாழ வேண்டும். ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்க வேண்டும், ஜெபிக்க வேண்டும், ஆராதிக்க வேண்டும், மற்றவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும். தீமை என்பதே இருக்கக்கூடாது. தீய சிந்தனைகள், செயல்கள் எதுவும் இருக்கக்கூடாது. நன்மை மட்டும்தான் நம்மிடம் இருக்க வேண்டும். அப்படி நாம் நன்மை செய்து வாழ்வோமானால் மறு உலக வாழ்வில் வானதூதர்களைப் போல் நாமும் ஆண்டவரை போற்றி புகழ்ந்து ஆராதித்து கொண்டிருப்போம். அன்பின் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி கூறுகிறோம் அப்பா. இந்த புதிய நாளை எங்களுக்கு கொடுத்த கிருபைக்காக நன்றி ராஜா. எங்கள் பரலோக பிதாவே, நீர் தூயவர், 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 எல்லாம் வல்ல கடவுளாகிய ஆண்டவர், இருந்தவரும் இருக்கின்றவரும் வரவிருக்கின்றவரும் நீரே. உம்மை துதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம் ராஜா. எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே, நீரே எங்கள் மீட்பர், எங்கள் வழிகாட்டியே, எங்களுக்கு பாவ மன்னிப்பு தருபவரே, உமக்கு நன்றி ராஜா. எங்களுடைய பாவங்களை சிலுவையின் மீது சுமந்து தீர்த்தவர் நீரே. வழியும் உண்மையும் வாழ்வுமாயிருப்பவர் நீரே. ஆராதனையும் துதியும் ஸ்தோத்திரம் எல்லாம் உமக்கே உண்டாவதாக ராஜா. தூய ஆவியானவரே, உம்மை ஆராதிக்கிறோம். புது வாழ்வு தரும் ஆவியே, உம்மை ஆராதிக்கிறோம். பாவ இருள் நீக்கி எங்களை பரிசுத்தமாக்கும் பரிசுத்த ஆவியானவரே, உம்மை துதிக்கிறோம். எங்களை உமது வல்லமையால நிரப்பும் அப்பா. அன்பின் ஆண்டவரே, கல்வாரி சிலுவையிலே எங்களுடைய பாவங்களை சுமந்தவரே, எங்களுடைய அக்கிரமங்களை சுமந்தவரே, எங்களுடைய துக்கங்களை சுமந்தவரே, எங்களுடைய பலவீனங்களையும் நோய்களையும் சுமந்தவரே, எங்களுடைய சாபங்களை எல்லாம் சுமந்த தேவனே, எங்களுடைய பாவங்களுக்காக இரத்த வியர்வை சிந்திய தேவனே, உம்மை ஆராதிக்கிறேன். உமக்கு நன்றி கூறுகிறேன் அப்பா. உமது மாசற்ற இரத்தத்திற்காய், உமது விலையேற பெற்ற இரத்தத்திற்காய், தெளிக்கப்படும் உமது இரத்தத்திற்காய், புதிய உடன்படிக்கைக்குரிய உமது இரத்தத்திற்காய் உம்மை துதிக்கிறேன், உம்மை போற்றுகிறேன், உம்மை புகழுகிறேன், உமக்கு நன்றி கூறுகிறேன் அப்பா. எங்களுடைய எண்ணங்கள் வேறு, உம்முடைய எண்ணம் வேறு ஆண்டவரே. எங்களுக்கு எப்பொழுதும் நன்மையானதையே செய்கிற தேவனே, உமக்கு நன்றி ராஜா. மிக சிறியோராகிய என் சகோதர சகோதரிகளில் ஒருவருக்கு நீங்கள் செய்ததையெல்லாம் எனக்கே செய்தீர்கள் என்று கூறிய தேவனே உமக்கு நன்றி ராஜா. ஆண்டவரே, அனைத்து வகையான நோயாளிகளுக்காகவும் அறுவை சிகிச்சை செய்து கொள்ள இருப்பவர்களுக்காகவும் ஜெபிக்கிறேன் அப்பா. அவர்களுக்கு தேவையான மன வலிமையையும் உடல் பலத்தையும் கொடுத்து ஆசீர்வதியும் அப்பா. அவர்களுக்கு பூரண உடல் சுகத்தை கட்டளையிடும் ராஜா. ஆண்டவரே, பல்வேறு விதமான இடர்களில் இருப்போர், தனிமையில் தவிப்போர், ஏழைகள், அனாதைகள், கைவிடப்பட்டோர், சமூக நீதி மறுக்கப்பட்டோர், சிறைப்படுத்தப்பட்டோர் ஆகிய அனைவருக்காகவும் ஜெபிக்கிறேன் அப்பா. அவர்களோடு எப்பொழுதும் நீர் இருந்து அவர்களை ஆசீர்வதியும் ராஜா, அவர்களை வழி நடத்தும் அப்பா. ஆண்டவரே, உலகெங்கிலும் இறை வார்த்தை அறிவித்துக் கொண்டிருக்கிற எல்லா குருக்களுக்காகவும் எல்லா ஆயர்களுக்காகவும் கன்னியர்களுக்காகவும் ஜெபிக்கிறேன் தேவனே. அவர்கள் தங்களுடைய இறை பணியிலே இறை பிரசன்னத்தை உணர்ந்து இறை வார்த்தையை வாழ்வாக்கிட அவர்களோடு இருந்தவர்களை வழி நடத்தும் அப்பா. ஆண்டவரே, நீர் வாக்களித்த அனைத்தையும் எனக்காக செய்து முடிப்பீர். ஆண்டவரே, என்றும் உள்ளது உமது பேரன்பு, உமது கைவினை பொருளை கைவிடாதேயும் தேவனே. எங்களை பரிசுத்த ஆவியால நிரப்பும் அப்பா. உமக்கு நன்றி கூறுகிறேன் ராஜா. நன்றி ராஜா. உம்மிடமிருந்து நாங்கள் பெற்றுக்கொண்ட மீட்புக்காக கோடானு கோடி நன்றி ராஜா. பாவ மன்னிப்புக்காக நன்றி கூறுகிறேன் தேவனே. எங்கள் ஒவ்வொருவரையும் நன்மைகளால் நிரப்புகிற தேவனே உமக்கு நன்றி ராஜா. எங்களை வழிநடத்தி பாதுகாக்குகிறவரே உமக்கு நன்றி ராஜா. எங்கள் மீட்பராகி இயேசுவே உமக்கு நன்றி ராஜா. விண்ணக தந்தையே, உம்மை நோக்கி மன்றாடுகிறேன். என் கற்பாறையாகிய நீர் நல்லவர், என்றும் உள்ளது உமது பேரன்பு. உமக்கு நன்றி செலுத்துகிறேன். எனது குரலை கேட்டருளும், என் மன்றாட்டுக்கு செவிசாய்த்தருளும் தேவனே. ஆண்டவரே, என்னோடு இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு மக்களுக்காகவும் ஜெபிக்கிறேன் அப்பா. அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் அப்பா. அவருடைய குடும்பங்களை ஆசீர்வதியும் அப்பா. அவர்களுடைய தொழில் முயற்சிகளை ஆசீர்வதியும் அப்பா. அவர்களுடைய பிரயாணங்களை ஆசீர்வதியும் தேவனே. போக்கையும் வரத்தையும் பாதுகாத்து கொள்ளும் அப்பா. விபத்துக்கள் ஆபத்துக்கள் அனைத்திலிருந்து எல்லாரையும் பாதுகாத்து வழி நடத்தும் அப்பா. எல்லோரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன் அப்பா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன், ஆமேன். முதல் வாசகம் திருத்தூதர் யோவான் எழுதிய திருவெளிப்பாட்டிலிருந்து வாசகம். அதிகாரம் 11, இறை வார்த்தைகள் 4 முதல் 12. சகோதர சகோதரிகளே, மண்ணுலகின் ஆண்டவர் திருமுன் நிற்கும் இரண்டு ஒலிவ மரங்களும் இரண்டு விளக்கு தண்டுகளுமே அந்த இரு சாட்சிகள். யாராவது அவர்களுக்கு தீங்கு இழைக்க விரும்பினால் அவர்களது வாயிலிருந்து தீ கிளம்பி அந்த பகைவர்களை சுட்டெரித்துவிடும். அவர்களுக்கு தீங்கு இழைக்க விரும்புவோர் இவ்வாறு கொல்லப்படுவது உறுதி. தாங்கள் இறைவாக்கு உரைக்கும் காலத்தில் மழை பொழியாதவாறு வானத்தை அடைத்துவிட அவர்களுக்கு அதிகாரம் உண்டு. தாங்கள் விரும்பும் பொழுதெல்லாம் தண்ணீரை இரத்தமாக மாற்றவும் மண்ணுலகை எல்லா வகை வாதைகளாலும் தாக்கவும் அவர்களுக்கு அதிகாரம் உண்டு. அவர்கள் சான்று பகர்ந்து முடித்த பின் படுகுழியிலிருந்து வெளியே வரும் விலங்கு அவர்களோடு போர் தொடுத்து அவர்களை வென்று கொன்றுவிடும்.
சோதோம் எனவும் எகிப்து எனவும் உருவகமாய் அழைக்கப்படும் அம்மாநகரின் தெருக்களில் அவர்களுடைய பிணங்கள் கிடக்கும். அங்கேதான் அவர்களின் ஆண்டவர் சிலுவையில் அறையப்பட்டார். பல்வேறு மக்களினத்தார், குலத்தினர், மொழியினர், நாட்டினர் 3.5 நாள் அவர்களுடைய பிணங்கள் அங்கு கிடக்க காண்பார்கள். அவற்றை அடக்கம் செய்ய விட மாட்டார்கள். மண்ணுலகில் வாழ்வோர் அவற்றை குறித்து மிகவே மகிழ்ந்து திளைப்பர். ஒருவருக்கு ஒருவர் அன்பளிப்புகள் வழங்கிக் கொள்வர். ஏனெனில் இந்த இரண்டு இறைவாக்கினரும் மண்ணுலகில் வாழ்வோருக்கு தொல்லை கொடுத்திருந்தனர். அந்த 3.5 நாளுக்கு பின் கடவுளிடமிருந்து வந்த உயிர் மூச்சு அவற்றுக்குள் நுழைந்ததும் அவர்கள் எழுந்து நின்றார்கள். அதை பார்த்தவர்களை பேரச்சம் ஆட்கொண்டது. அப்பொழுது விண்ணகத்திலிருந்து எழுந்த ஓர் உரத்த குரல், இவ்விடத்திற்கு ஏறி வாருங்கள் என்று தங்களுக்கு சொன்னதை அந்த இறைவாக்கினர்கள் இருவரும் கேட்டார்கள். அவர்களுடைய பகைவர்களை பார்த்து கொண்டிருக்க அவர்கள் மேகத்தின் மீது விண்ணகத்திற்கு சென்றார்கள். இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. நற்செய்தி வாசகம். புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 20, இறை வார்த்தைகள் 27 முதல் 40 முடிய. அக்காலத்தில் உயிர்த்தெழுதலை மறுக்கும் சில சதுசேயர் இயேசுவை அணுகி, போதகரே, மணமான ஒருவர் மகப்பேரின்றி இறந்து போனால் அவர் மனைவியை கொழுந்தனே மனைவியாக ஏற்றுக்கொண்டு தம் சகோதரருக்கு வழிமரபு உருவாக்க வேண்டும் என்று மோசே எழுதி வைத்துள்ளார். இங்கு சகோதரர் எழுவர் இருந்தனர். மூத்தவர் ஒரு பெண்ணை மணந்து மகப்பேரின்றி இறந்தார். இரண்டாம் மூன்றாம் சகோதரர்களும் அவரை மணந்தனர். இவ்வாறு எழுவரும் மகப்பேரின்றி இறந்தனர். கடைசியாக அப்பெண்ணும் இறந்தார். அப்படியானால் உயிர் தெழும்போது அவர் அவர்களுள் யாருக்கு மனைவி ஆவார்? ஏனெனில் எழுவரும் அவரை மனைவியாக கொண்டிருந்தனரே என்று கேட்டனர். அதற்கு இயேசு அவர்களிடம், இக்கால வாழ்வில் மக்கள் திருமணம் செய்து கொள்கின்றனர். ஆனால் வருங்கால வாழ்வை பெற தகுதி பெற்ற யாரும் இறந்து உயிர்த்தெழும் போது திருமணம் செய்து கொள்வதில்லை. இனி அவர்கள் சாக முடியாது. அவர்கள் வானதூதரை போல் இருப்பார்கள். உயிர்த்தெழுந்த மக்களாயிருப்பதால் அவர்கள் கடவுளின் மக்களே. இறந்தோர் உயிருடன் எழுப்பப்படுவதை பற்றி மோசே முட்புதர் பற்றிய பகுதியில் எடுத்து கூறியிருக்கிறாரே. அங்கு அவர் ஆண்டவரை அப்ரஹாமின் கடவுள், ஈசாக்கின் கடவுள், யாக்கோபின் கடவுள் என்று கூறியிருக்கிறார். அவர் இறந்தோரின் கடவுள் அல்ல, மாறாக வாழ்வோரின் கடவுள். ஏனெனில் அவரை பொறுத்த மட்டில் அனைவரும் உயிருள்ளவர்களே என்றார். மறைநூல் அறிஞருள் சிலர் அவரை பார்த்து, போதகரே, நன்றாக சொன்னீர் என்றனர். அதன் பின் அவர்கள் அவரிடம் எதையும் கேட்க துணியவில்லை. இது கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.